தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசி பலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி இருநூறு. பஞ்சாங்கம் நாள் ஆவணி இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. திதி வளர்பிறை நவமி திதி இரவு ஏழு மணி மூன்று நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் தசமி திதி. நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் மாலை ஆறு மணி முப்பது நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பூராடம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாம யோகம் ஆயுஷ்மான் முப்பத்தைந்து நாளிகை இருபத்தி எட்டு வினாளிகை. கரணம் பாலவம் இரண்டு நாளிகை நாற்பத்து நான்கு வினாளிகை. கௌளவம் முப்பத்தி இரண்டு நாளிகை இருபத்தி இரண்டு வினாளிகை. அகஸ் முப்பது நாளிகை பதினான்கு வினாளிகை. தியாஜியம் ஐம்பத்து நான்கு நாளிகை ஐம்பத்தி ஏழு வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை நவமி திதி. யோகினி ஆகாயம் பூமி நேத்திரம் இரண்டு ஜீவன் அரை. சிம்மராசி அல்லது சிம்ம லக்ன இருப்பு ஐம்பத்து ஒரு வினாளிகை மட்டும். தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஆறு நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பன்னிரண்டு நிமிடங்கள். இன்றைய தினம் குரு பகவான் வழிபாடு, குரு தட்சிணாமூர்த்தி பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம் தனலாபம் கூடும், சத்துரு ஜெயம் உண்டு, மகிழ்ச்சி கூடும், காரிய ஜெயமும் உண்டு. ரிஷபம் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மிதுனம் சங்கடங்கள் உண்டு, பிரயாணங்களால் அனுகூல குறைவும் உண்டு. கடகம் நினைத்தது நடக்கும், தனலாபம் கூடும், அதிர்ஷ்டம் உண்டு. சிம்மம் பணி செய்யும் இடத்தில் தொந்தரவுகள், திருப்தி குறைவுகள் உண்டு. பெற்றோர்களால் அனுகூலம் உண்டு, லாபம் கூடும். கன்னி மனைவி மக்கள் சுகம், தனலாபம், வெற்றி. துலாம் செல்வாக்கு கூடும், சுகம் கூடும், தனலாபம் கூடும். விருச்சிகம் பண லாபம், திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணத்தினால் நல்ல யோகம் கூடும். தனுசு உடல்நலக்குறைவு உண்டு, எதிரிகளால் பயமும் உண்டு. மகரம் பண லாபம் கூடும், புத்திர மேன்மை, புத்திரர்களால் அனுகூலம், பெண்களால் அனுகூலம். கும்பம் உடல்நலக்குறைவு, தொழில் மேன்மை, ஆயுள் பலம். மீனம் வாழ்க்கை துணைவர் அனுகூலம், புத்தி தடுமாற்றம், மனோதிடம் பிற்பகலில் கூடும். சுப நிகழ்வுகள் உண்டு. பணப்புழக்கம் உண்டு. சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. காலை பத்து முப்பது மணி முதல் பகல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. கரணன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. காலன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. சூலம் தெற்கு தென்கிழக்கு. பரிகாரம் தைலக்காப்பு அல்லது நல்லெண்ணெய். பகல் இரண்டு மணி வரை சூலம் உள்ளது. சுப ஹோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. பகல் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரை. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு மேலோரைக்கான கடன் தீர்க்க, வஸ்திரம் வாங்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.